என்ன கொடுமை சரவணா இது! அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர்கள் கிட்ட பாயிண்டா கொஸ்டின் கேட்டுட்டா போதும், அண்ணாமலை அவர்கள் ஜேர்னலிஸ்டையே அசிங்கப்படுத்திட்டாருப்பா, இது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு தையா தக்கான்னு குதிப்பாங்க. ஆனா உண்மையிலே செய்தியாளர்களை தலைவர் வைகோ அவர்கள் வந்து அவமானப்படுத்திருக்காரு. இதை பத்தி யாருமே பேசாம இருக்காங்களே, இது என்ன நியாயம்? இப்படிதாங்க பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து சாத்தூர்ல மதிமுகவோட கூட்டம் ஒண்ணு நடந்துச்சு. அந்த கூட்டத்துல தலைவர் வைகோ வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, அவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு சில பேர் வந்து அந்த கூட்டத்துல இருந்து எந்திரிச்சு வெளியே போக வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே செய்தியாளர்கள் வந்து அந்த விஷயத்த வந்து கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்தவொடனே வைகோ அவர்களுக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. இதை பார்த்துட்டு செய்தியாளர்கள் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, என்னப்பா இதெல்லாம் நியாயமா இருக்கா? இவ்வளோ நேரம் வந்து மக்கள் உட்காந்து என்னோட பேச்சை கேட்டுட்டு இருந்தாங்க, அப்ப நீங்க வந்து அதை கவர் பண்ணீங்களா? இப்ப கரண்ட் போயிருச்சு, கொஞ்ச தூரம் வெளியே போகும்போது இந்த மாதிரி கவர் பண்ணி நீங்க வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்களே, உங்களுக்குலாம் அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வார்த்தைகள்ல வந்து பேசியிருக்காரு. இந்த மாதிரி பேசினா மட்டும் பரவாயில்ல, என்ன வந்து ஆயிருக்கு அப்படின்னா, மதிமுக தொண்டர்கள் வந்து செய்தியாளர்களை அவங்களோட கேமராவை பிடுங்கி அவங்களோட கேட்ஜெட்ஸ்லாம் வந்து பிடுங்கி அவங்க மேல வந்து தாக்கியிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம்தான் தமிழக அரசியல்ல பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதை வந்து பார்த்துட்டு வைகோ அவர்களை நிறைய பேர் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா இது, செய்தியாளர்களோட வேலை என்ன? அவங்க நடக்கிற விஷயத்த கவர் பண்றதுதானே அவங்களோட வேலை. இந்த மாதிரி கவர் பண்ணோடனே எதுக்கு இவ்வளோ தூரம் வந்து கொந்தளிக்கிறாங்க, செய்தியாளர்கள் கிட்ட போய் இப்படி நடந்துக்கலாமா அப்படின்னு பல பேர் வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, செய்தியாளர்களுக்கு இவ்வளோ பெரிய அநியாயம் நடந்திருக்கு, இதுக்கு யாராவது வந்து குரல் கொடுப்பாங்கன்னு பார்த்தா யாருமே வாய் திறக்கலங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக அண்ணாமலை அவர்கள் தான் வந்து குரல் கொடுத்திருக்காரு. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, செய்தியாளர்கள் கிட்ட போய் இந்த மாதிரி வந்து நடந்துக்கலாமா, அவங்க அவங்களோட வேலையை தானே வந்து பண்ணாங்க, அதுக்கு எதுக்கு அவங்க கிட்ட இந்த மாதிரி தப்பா நடந்துக்கணும்? இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுக்கு மதிமுக தலைவர் வைகோ அவர்கள் வந்து செய்தியாளர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும், அதுதான் கரெக்டான விஷயமா இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக அவரோட கண்டனத்தை வந்து பதிவு பண்ணாருங்க. இப்ப இந்த விஷயத்துல நம்மளோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, சும்மா சும்மா செய்தியாளர்களுக்காண்டி நாங்க குரல் கொடுக்குறோம் நாங்க குரல் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு பெரிய பெரிய மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் வந்து இருப்பாங்க. அவங்கெல்லாம் எங்க போனாங்க அப்படின்னே வந்து தெரிலங்க. அண்ணாமலை அவர்கள் ஏதாவது சொன்னா மட்டும் வரிசையா வரிஞ்சு கட்டிட்டு லைன்ல வந்துருவாங்க. ஐயோகோ நெஞ்சு பொறுக்குது இல்லையே, அண்ணாமலை அவர்கள் வந்து செய்தியாளர்களை அசிங்கப்படுத்திட்டாரு, செய்தியாளர்களை பார்த்து இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்கலாமா, இப்படிலாம் பேசலாமா அப்படின்னு ஆ ஊனா வந்து தையா தக்கான்னு குதிப்பாங்க. ஆனா உண்மையிலே செய்தியாளர்களுக்கு ஒரு பெரிய அவமானம் நடந்திருக்கு. அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு மோசமான சம்பவம் நடந்திருக்கு. அப்ப செய்தியாளர்களுக்கு ஆதரவாளரா ஆதரவா மூத்த பத்திரிகையாளர்கள் வந்து குரல் கொடுக்கணுமா இல்லையா? இப்ப குரல் கொடுக்காம அமைதியா இருக்காங்க அப்படின்னா இதை வந்து என்ன சொல்றது? இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, யாருமே பாதிக்கப்பட்டவங்களுக்காண்டி குரல் கொடுக்கறது இல்ல, அவங்களோட சாதகத்தையும் பாதகத்தையும் பார்த்து தான் வந்து குரல் கொடுத்துக்கிறாங்க. ஆனா ஆனா உனா மட்டும் நாங்க வந்து எல்லா விஷயத்துக்காண்டி குரல் கொடுப்போம், நாங்க சமூக நீதிக்காண்டி போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யை வந்து சொல்லிக்கிறது. இந்த விஷயம்லாம் எப்போதான் மாறப்போதோ தெரிலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.